சொர்ணக்கிளி வா சுப்பம்மா, நீ வருவேன்னு இப்படி வாசல்லே உட்கார்ந்து கிடக்க பாத்துக்க. நேரத்தை கிளம்பிட்டியோ? ஆமா, நீ தான் காலையில 9 மணிக்கு கரெக்டா வந்துருவேன்னு சொன்னேல்ல, அதான் 8:45க்கே கிளம்பி வாசல்லே உட்கார்ந்துருக்கேன். அங்க எல்லாரும் 9:30 மணிக்கு தான் வருவாவோ, நான் தான் சும்மா உன்கிட்ட 9 மணிக்கு கிளம்பிடுன்னு சொன்னேன். சரி இப்ப என்ன, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனா உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்கலாம்ல.
ஏம்மா சாப்பிட்டியா?
ஆமாக்கா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். அம்மா நீ வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆமாம்மா கிளம்பணும், நேராவது இல்ல. வெயில் அதிகமா இருக்குமா, இப்படி வெளியெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காதீங்க. வீட்டுக்குள்ள வேணா போய் உட்கார்ந்து பாட்டு பேசுங்க.
சொர்ணக்கிளி மவனே, நான் ஒண்ணும் உங்க அம்மா கிட்ட பாடு பேசுறதுக்கு வரல, உங்க அம்மைய வேலைக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
என்னத்தை சொல்லுதியா? எங்க அம்மைய வேலைக்கு கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாக்கா, நானும் சுப்பு கூட வேலைக்கு போலாம்னு இருக்கேன் பாத்துக்க.
ஏம்மா என்னம்மா பேசுறீங்க? வெயில் அதிகமா இருக்கு, வீட்டை விட்டே வெளியே போகாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமால, இப்ப வேலைக்கு போனா என்னவா? ஆமாக்கா, உங்க அம்மா ஒண்ணு ஒத்தையில வேலைக்கு போகல, அங்க நிறைய பேர் வேலைக்கு வராவோ, நானும் கூட போறோம்ல.
இதே நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க. இங்க பாருமா, நான் சொல்லதை கேளு. வேலைக்கு போக வேண்டிய அவசியம் எல்லாம் உனக்கு ஒண்ணு இல்ல. அதான் நான் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியல, அப்புறம் என்ன?
ஆமா, அப்படியே கை நிறைய சம்பாதிச்சு நோட்டு நோட்டா என் கையில கொண்டு வந்தல கொடுக்க. ஏ சொர்ணக்கிளி, கொஞ்சம் கோவப்படாம இருியா? பின்ன என்ன சுப்பு, என் மகன் என்ன வார்த்தை பேசுறா பாத்தியா? மாசம் மாசம் அப்படியே சம்பளத்தை வாங்கி என் கையில கொண்டு கொடுக்க மாதிரில பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏமா இப்போ உங்களுக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அப்படி என்ன செலவு வந்துட்டு? உங்களுக்கான எல்லா செலவையும் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். காணாத குறைக்கு கையில ஒரு 2000 ரூபா 3000 ரூபா மாசம் மாசம் கொடுக்க தானே செய்தேன்.
இந்த பாரு சொர்ணக்கிளி, கோவப்படாத. உன் மகன் உன்னை நல்லபடியா தானே பாத்துக்கிட்டு தான். நீ பேசாம இரு. இப்படி பேசினா அப்புறம் என்ன வேலைக்கு அனுப்ப மாட்டான். ஆமா, அவன் மனசு சங்கடப்படலாம் செய்வான். அதுக்கு நான் என்ன செய்ய, நீ கொஞ்சம் பேசாம இரு.
இவன் சொல்லதை கேளுங்கம்மா, பேசாம வீட்டுக்குள்ள போங்க.
இங்க பாருல, உன் பேச்சையெல்லாம் என்னால கேட்க முடியாது. வீட்டுக்குள்ளே எவ்வளவு நேரமா தான் உட்கார்ந்துகிட்டே இருக்குது, எனக்கு போர் அடிக்கல.
அதுக்குதான் டிவி இருக்குல்ல, பார்க்க வேண்டியதானே.
ஆமா, டிவி தானே. நான் ஒரு நாடகத்தை பார்த்தா உன் பொண்டாட்டி வேற நாடகத்தை பாப்பா. ரிமோட்டை அவ கையில வச்சுக்கிட்டு என்கிட்ட தர மாட்டா. ரிமோட்டை தாண்டி அவகிட்ட கேட்டா தூக்கி போட்டுட்டு அவ பாட்டுக்கு போறா. எனக்கும் அவளுக்கு சண்டை தான் வருது. இப்படி வீட்டுல உட்கார்ந்துகிட்டு அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்குலாம் எனக்கு ஆவியும் ஜீவனும் இல்ல. வேலைக்கு போனா ஒரு 4-5 பேர் முகத்தை பார்த்து அவகிட்ட பாடு பேசிட்டு வந்தா கொஞ்சம் நிம்மதியாவும் இருக்கும்.
ஏமா புரியாம பேசாதீங்க. நான் நல்ல வேலையில இருக்கேன். இப்ப நீங்க வேலைக்கு போனீங்கன்னா ஊர்ல உள்ளவங்க எல்லாம் என்ன பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்களா?
யாரு என்ன நினைச்சா என்னல, எனக்கு நிம்மதியா இருக்கணும்னு நான் போறேன். உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு போ.
சொன்ன கேட்கவே மாட்டேங்கம்மா நீ. என் பொண்டாட்டி என்ன உன்னை வீட்டுல வேலையா செய்ய சொல்லுதா? நீ பாட்டுக்கு பேசாம இருந்து டிவியை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே.
ஆமா, உன் பொண்டாட்டி இருக்கப்பட்ட வீட்ல என்னால ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியாதுல. நீ பேசாம வேலைக்கு போ. சோத்தையும் தின்னுக்கிட்டு அவ மூஞ்சியே பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னாலே முடியாது. நான் சுப்ப கூட நேர்ல இருந்து வேலைக்கு போக தான் போறேன். 100 நாள் வேலை. இப்ப நான் காலையில போயிட்டு ஒரு மத்தியானம் 3 மணிக்கான வீட்டுக்கு வந்துருவேன்.
இங்க பாருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. மரகதம், ஏன் மரகதம்?
மகாராணி என்னத்துக்கு கூப்பிடுதான்? ஒருவேளை உன் மருமகளையும் உன் கூட வேலைக்கு அனுப்பலாம்னு கூப்பிடுதானே உன் மவன்? ஆமா, என்னையே வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லுதான். அப்படியே பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்ப போறான். நம்ம பேச்சு என்னைக்கு இவனே கேட்கானுவோ, பொண்டாட்டி பேசுதானே கேட்கானுவோ. எங்க கூப்பிட்டீங்களா?
மரகதம், எல்லார் வீட்லயும் மாமியார் மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். என்ன?
என்னங்க என்னாச்சு? நான் இப்ப எந்த பிரச்சனையும் பண்ணலையே.
நீ எங்க அம்மா கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்லிக்கிட்டு எங்க அம்மா வேலைக்கு போறேன்னு நிக்காவோ.
இது நான் எப்பத்தே உங்ககிட்ட சண்டைக்கு வந்தேன்? ஆமா, அப்படியே தெரியாத மாதிரி பேசாத. என்ன என்னக்கு இப்படி சொல்லுதியா? நான் உங்ககிட்ட என்னைக்கு சண்டைக்கு வந்திருக்கேன்? நீங்க தான் உங்க பையன்கிட்ட என்ன பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு கொடுப்பியோ? ஆமாடி, உன்னை பத்தி என் மகன்கிட்ட போட்டு கொடுக்கறது தானே என் வேலையே. ஆமா, நீங்க செய்யப்பட்ட வேலையை தானே சொல்லிட்டு இருக்கேன். சொன்னா உங்களுக்கு கோவம் வருதாக்கும். சொன்னா நம்ப மாட்டேல, பாத்தீங்களா உன் பொண்டாட்டிய என்கிட்ட எப்படி எடுத்தறிஞ்சு பேசுதான்னு. ஏங்க, நான் உண்மையிலேயே காலையில இருந்து எந்த பிரச்சனையும் பண்ணலங்க. உங்க அம்மா சும்மா என் மேல வீண் பழிய போடுதாங்க. சொர்ணகிளி, பிரச்சனை பெருசா இரும்பளுக்கு, நீ பேசாம வீட்ல இருந்துக்க, நான் வேணா வேலைக்கு கிளம்புறேன். பேசாம இரு, நான் யார் முடிவையும் கேட்க போறது இல்ல. நான் எடுத்த முடிவு தான் முடிவு.
இவன் சொல்லதை கேளுங்க. என்ன காரணம் வெயில் அடிக்க தெரியுமா? என்னாலேயே தெருவுல நடந்து போக முடியல. நீங்க இப்ப என்னத்துக்கு இந்த வெயிலோட வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஓஹோ, கிளவி வேலைக்கு வேற கிளம்புதாவளா? கிளம்பிட்டு கிளம்பிட்டு. சுப்பம்மா பாட்டி கூட அப்ப 100 நாள் வேலைக்கே போறாவோ? போகட்டும் போகட்டும். அப்படியே வேலைக்கு போனாலும் சாயங்காலம் 4 மணிக்கு தானே வீட்டுக்கு வருவாவோ. நாம அது வரைக்கும் நிம்மதியா இருந்துக்கிடலாம். வீட்டுல ரிமோட்டுக்கும் சண்டை வராது. நான் வேலை செஞ்சு முடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்டாவது எடுக்கலாம். மாமியார் கிழவி வீட்டுல இருந்தாவனா ஒரு நிமிஷமாவது நம்மள உட்கார விடுதாவளா? அப்படியே நம்ம உட்காந்துட்டாலும் ஒரு வேலையும் பார்க்காம உட்காந்துருக்கா, அப்படி இருக்கா இப்படி இருக்கா, நீ என்ன குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. போட்டு போட்டு வேலைக்கு போட்டு 4 மணிக்கு என்ன 6 மணிக்கு வீட்டுக்கு வந்தா கூட எனக்கு நிம்மதிதான். சுப்பு வா, நேரத்துல நம்ம வேலைக்கு கிளம்புவோம். சொர்ணகிளி, சாப்பாடு கூட எடுத்துட்டு வரலையா? சாப்பாட்டு கூடயா? இப்பமே எடுத்துட்டு போனா ஆறி பயிலா இருக்கும். ஆறுன சோறெல்லாம் என்னால திங்க கிடையாது. வீட்டுல தெண்டத்துக்குன்னு ஒருத்தி இருக்கால, அவ மத்தியானம் காண அங்க கொண்டுட்டு வருவா சாப்பாடை. யார சொல்லுதா? அதான் எங்க வீட்டு மகராசி ஒருத்தி தெண்டத்துக்குன்னு வீட்டுல இருக்கால, அவ வீட்டுல சும்மா தானே இருப்பா, அவ கொண்டுட்டு வருவா. சுட சுட சோறையும் குழம்பையும் ஊத்தி கொண்டு வருவா. பாட்டி அந்த மாமியார் கிழவிக்கு நான் தெண்டத்துக்கு வீட்டுல இருக்கணும். ஆமா, நான் இந்த வீட்டுல தெண்டத்துக்குன்னு இருக்கேன். எங்க மாமியார் தான் காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு போறாவோ. ஆளை பாரு ஆளை. நீ வா, நம்ம போவோம். சரி சொர்ணகிளி. இங்க பாருங்க, சும்மா என்ன ஏசுற வேலையில வச்சுக்கிடாதீங்க. உங்க அம்மா வேலைக்கு போறவன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
யாம்டி நீ சொல்ல மாட்டியா எத்தையும் வேலைக்கெல்லாம் போகாதீங்க வீட்டுல இருங்கன்னு?
ஆமா, அப்படியே நான் சொன்னா மட்டும் உங்க அம்மா அப்படியே கேட்டுற போறாவோ. நீங்க சொன்னதே உங்க அம்மா கேட்கல.
உங்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சுக்கிட்டு நிக்கேன்.
முழிச்சுக்கிட்டு எதுக்கு நிக்கிறீரு? வேலைக்கு கிளம்ப வேண்டியதானே.
கிளம்பதான் போறேன். எங்க அம்மா மேல உள்ள கோவத்துல அவங்களுக்கு சோறு கொடுக்காம விட்டுறாத. மத்தியானம் ஒரு 1 மணிக்கானு போய் சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு வா.
இதை மட்டும் நல்லா வக்கனையா சொல்லுவாரு.
என்னடி முணுமுணுத்துட்டு இருக்க?
சோறு கொண்டு போய் கொடுக்கன்னு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
சோப்பா வீட்டுல இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான்லாம் முழிக்க வேண்டியதா இருக்கு. பேசாம ஆபீஸ்லயே தங்கிடலாம் உங்களுக்கு.
வேலைக்கு தான் போறவ, வீட்டுல நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இவங்களுக்கு சாப்பாட்டு கூட நேரத்துல கொண்டு போய் கொடுக்கணுமாம்ல. ச்சே, கிழவி வீட்டுல இருந்தும் கெடுத்தா, வேலைக்கு போயும் கெடுத்தா, அந்த மாதிரி ஆகி போச்சு.
ஐயோ மரகதக்காவ சீக்கிரமா கூட்டிட்டு போய் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க வைக்கணுமே. எக்கோ மரகதக்கோ, எக்கோ எக்கா எக்கா மரகதக்கா, எக்கா வீட்டுல இருக்கீங்களா இல்லையா?
என்ன Chinnaponnu, என்னாச்சு? எதுக்கு இப்படி காலைல வெண்ணிய ஊத்துற மாதிரி ஓடியே வர?
ஏக்கா ஏக்கா முக்கியமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்க்கா.
சரி சொல்லதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உட்காரு, மூச்சு வாங்குதே இல்ல.
இல்லக்கா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, முதல்ல சீக்கிரமா என் கூட வாக்கா.
Chinnaponnu, இப்ப என்ன எங்கேயும் கூப்பிடாத, என் மாமியாக்காரிக்கு சாப்பாடை கொண்டு வேற கொடுக்க வேண்டியது இருக்கு.
அக்கா நான் அங்கதாக்கா வாங்கன்னு சொல்லுதேன்.
ஏன் Chinnaponnu என்னாச்சு? எங்க மாமியாருக்கு ஏதாவது ஆயிட்டா?
ஆமா, அப்படி ஏதாவது ஆயிருந்தா கூட நீ சந்தோஷமாலாம் இருந்திருப்ப.
அடா என்னன்னு சொல்ல Chinnaponnu.
ஏக்கா சொல்லதுக்கெல்லாம் நேரம் இல்லக்கா, நீ நேர்ல வந்து பார்த்தாதான் உனக்கு புரியும்.
ஏன் அதுதான் என்ன விஷயம்னு சொல்லுன்னு தானே சொல்லுதேன்.
ஏக்கா நீ முதல்ல வா, உன்னை நேர்ல கூட்டிட்டு போய் உன் ரெண்டு கண்ணால உன்னை பார்க்க வைக்கணும், அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
என்னமோ சொல்லுத போ. சரி சரி வா போவோம். நம்ம சின்ன வயசுல இந்த ஆலமரத்துல ஆடாத ஆட்டமா? சின்ன வயசுல ஆடுனா சரி, இப்ப கீழ கீழ விழுந்துட்டேனா என்ன செய்ய? அதெல்லாம் நான் ஒண்ணு கீழ விழ மாட்டேன், நீ ஒண்ணு பயப்படாத. நான்லாம் உன்னை வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன், கீழ கீழ விழுந்து மண்டையில அடிபட்டுச்சுன்னா அப்புறம் உன் மகன் என்கிட்டலாம் சத்தம் போடுவான். அத நான் கீழலாம் ஒண்ணு விழ மாட்டேன்னு சொல்லுதம்ல, பயப்படாம இரு. வேணும்னா நீ வாயா, இந்த ஆலம் விடுதல ஆடுறதுக்கு என்ன அழகா இருக்கு தெரியுமா? நான் வரலம்மா.
பாத்தீங்களாக்கா உங்க மாமியார?
வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்து ஆலமரத்துல ஆலம் விழுதுல ஆடிட்டு கிடக்காவளா.
நானும் எதை செய்தாங்க அந்த பக்கம் வந்தேன். உங்க மாமியார் அப்பதான் இருந்து இந்த ஆழம் விழுதுலதான் ஆடிக்கிட்டே கிடக்காவ பாத்துக்கிடுங்க. வேலைக்கு வந்தாவல வேலை செஞ்சாவளா இல்லையானே தெரியலக்கா.
ஆமா, வீட்ல காப்பி குடிச்ச கப்பையே கழுவி வைக்க மாட்டாவோ, இங்க வந்தா மட்டும் மண்வெட்டியும் கடப்பாரையும் எடுத்து வேலை செஞ்சிருவாங்களாக்கும். இதுல இவங்களுக்கு மத்தியானம் சுடிச்சோரெல்லாம் கொண்டு வர சொன்னாவோ, நானும் கூடையில கட்டி கொண்டுட்டு வந்திருக்க மாதிரி என்ன சொல்லணும்?
யாரும்மா நீங்க? இங்க என்ன பண்ணுதிய?
ஏக்கா நீங்க தான் சூப்பர்வைசரோ?
ஆமாம்மா, நான் தான் சூப்பர்வைசர். ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் வேலை வேணுமா?
ஏக்கா நாங்க ஒண்ணு வேலைக்கு வரல, இங்க வேலைக்கு வந்திருக்காவல்ல, அவங்க என்ன பண்ணுதாவோன்னு பாருங்க.
ஏ பாட்டியோ, என்ன பண்ணிட்டு இருக்குதிய?
ஏமா உனக்கு கண்ணு தெரியலையா? ஆலம் விழுதுல ஊஞ்சல் ஆடிட்டு கிடக்கு.
வேலைக்கு வந்துட்டு வேலை செய்யாம இப்படி ஆடிட்டு கிடக்கிய.
ஐயோ சூப்பர்வைசர் பொம்பளை வந்துட்டாளா? இங்க பாருமா, இது சாப்பிடுற நேரம் தான் தெரியும்ல உனக்கு?
அது தெரியும். காலையில இருந்து வந்தியே ஒரு வேலையும் செய்யல. இப்படி ஆலமரத்து அடியில தானே உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்குதே நீங்க ரெண்டு பேரும்.
இவ்வளவு வாய் பேசியே நீ மட்டும் என்ன வேலையா செஞ்சா சுத்தி முத்தி எல்லாரையும் பாத்துக்கிட்டு தானே நின்னா?
சூப்பர்வைசர் எனக்கு அந்த வேலை தான். யாரெல்லாம் வேலை செய்தாவோ யாரெல்லாம் வேலை பார்க்கலன்னு பாக்குறதா என் வேலை.
ஏன் சொர்ணகிளி, சூப்பர்வைசர் கிட்ட அப்படிலாம் பேசாத. அவ மட்டும் என்ன பேசினா நான் அவள பேசாம எப்படி இருக்க முடியும்? நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யாம இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கதை விட்டுட்டு இருந்தோமா, இவ பார்த்தாளாம்.
இங்க பாருங்கம்மா, தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
உனக்கு இப்ப என்ன ஆச்சு? வயிறு பசிக்குன்னா போய் சோத்த தின்னு. எல்லாம் உன்னாலதான் டி. நேரத்துக்கு எனக்கு சாப்பாட்டை கொண்டு வந்திருந்தேன்னா நான் பாட்டுக்கு பேசாம உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்திருப்பேன். நீ வரதுக்கு நேரமானதால தானே நான் இப்படி ஊஞ்சலாடிட்டு கிடந்தேன். தேவையில்லாததை பேசாதீங்க. உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்ததே பெரிய விஷயம். இதுல ஆபீசர் வேலை பார்க்கவோ இவளுக்கு நேரத்துக்கு நான் சாப்பாடு கொண்டுட்டு வரணுமாம்ல? உங்க வீட்டுக்கு மருமவ தான், நான் ஒண்ணும் உங்களுக்கு வேலைக்காரி இல்ல. என்னடி நீ மாமியாருங்கிற மட்டும் மரியாதை இல்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்க? ஏதே கையை கீழே போடுங்க.
இல்லன்னு வச்சுக்கிடுங்க, இந்த கையை முறிச்சு அந்த கையில கொடுத்துருவேன். அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, கையை நீட்டுனே கையை உடைச்சிருவேன். ஏ சொர்ணக்கிளி, வீணா தகராறு பண்ணாத, இங்க வா. என்ன உடிச்சுப்பு? என் மருமக எப்படி பேசுறா பத்தியா? உன் மருமக என்னத்தையும் பேசிட்டு போட்டு நீ கொஞ்சம் அமைதியா இருியா? அங்க சூப்பர்வைசர் பொம்பளை நிக்கால. இப்படி உன் மருமக கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கத பார்த்தா நமக்கு சம்பளம் தராம விட்டுற போறா. ஓஹோ, சம்பளம் தராம விட்டுருவாளாவா? எடி, எங்களுக்கு சம்பளம் தராம விட்டுறியே நீ.
நீங்க என்ன வேலை பார்த்தீங்கன்னு நான் உங்களுக்கு சம்பளம் தரணும்? காலையில வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் அங்கே உட்காந்து பாடுதான் பேசிக்கிட்டு இருக்குதிய.
என்னடி சொல்லுத, சம்பளம் தர மாட்டியா? ஏன் உங்க வீட்ல இருந்தா கொண்டுட்டு வர ரூபாயெல்லாம்?
இங்க பாருங்க பாட்டி, ஓவரா பேசாதீங்க, எனக்கு கோவம் வருது.
ஏ சொர்ணகிளி பாட்டி, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏன் வளர்ந்தவள, நீ இதுல தலையிடாத, உனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
ஏ பாட்டி, சண்டை போடாம இருங்கன்னு தானே சொல்லுதேன்.
இவெல்லாம் எங்க கேப்பாவு Chinnaponnu? வர இடம் போற இடம் எல்லா இடத்துலயும் சண்டை தானே. ஏ திமிரு பிடிச்சவள, உன் வேலையெல்லாம் வீட்டோட வச்சுக்க, என்கிட்ட காட்டுனு வச்சுக்க, பல்ல தட்டி கையில தந்துருவேன்.
ஏ அம்மா, இவ ரெண்டு பேரும் என்ன சண்டை போடுதாவாம்மா?
கைய முறிச்சிருவேன்னு சொல்லியும் கைய நீட்டுறாவ பாரு. எடி, என் கைய உடைச்சா உன் மூஞ்சிய பேத்துருவோம் டி.
ஐயோ சொர்ணகிளி பாட்டி சும்மாவே மரகதக்கா கூட சண்டையே போடுவாப்ல. இப்ப என்னடா இங்க தெருவுல வந்தும் சண்டை போடுதாவ்ல.
ஏ சுப்பு, ஏ சுப்பு, உன் மருமகளை விடு.
ஏக்கா ஏக்கா உங்க மாமியாரை விடுங்கக்கா.
எங்க மாமியார் தான் Chinnaponnu என்கிட்ட சண்டைக்கு வராவோ? ஆமாடி, இவ பெரிய இவ இல்ல, நான் தான் இவள்கிட்ட சண்டைக்கு போறேன். ஒரு வேலைக்கு வந்து சம்பாதிச்சு நாலு துட்டு நான் கையில வச்சிடக்கூடாத. உனக்கு பொறாம டி, பொறாம. அதான் வேலைக்கும்னே என்கிட்ட வந்து சண்டை போடுதா.
இங்க பாருங்கம்மா, உங்க மாமியார் மருமக சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கிடுங்க.
பேசாம இருடி, நான் வேலை பார்த்ததுக்கு சம்பளத்தை கொண்டா, நான் வீட்டை பக்கம் போயிட்டே இருக்கேன்.
பாடு பேசிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கிடையாது, வீட்டை பார்த்து கிளம்புங்க.
என்னடி நீ, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சம்பளம் தர மாட்டேன் தர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஐயோ, இந்த கிழவிய வேலைக்கு சேர்த்தது தப்பா போச்சே.
இந்த சொர்ணக்கிளி வந்த ஒரே நாள்ல என் வேலைக்கு ஆப்பு வச்சுட்டாளே.